இந்த நாளிலே கூட என்னுடைய செய்தியின் தலைப்பு என்ன அப்படின்னா கண்ணீர். என்ன தலைப்பு?
கண்ணீர்.
கண்ணீர். 7 விதமான கண்ணீரை பத்தி நான் பேச போறேன். அது நான் பாஸ்டர், அது நான் பிரதர், கண்ணீர்ல 7 விதமா இருக்குதா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமா இருக்குது. 7 விதமான கண்ணீரை பற்றி நான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவது கண்ணீர், இரவு முழுவதும் விடுகிற கண்ணீர். இரண்டாவது கண்ணீர், விதைக்கப்படுகிற கண்ணீர். மூன்றாவது கண்ணீர், கணக்கில் வைக்கப்படுகிற கண்ணீர். நான்காவது கண்ணீர், சோர்வடைய செய்கிற கண்ணீர். ஐந்தாவது கண்ணீர், நிறுத்தப்படுகிற கண்ணீர். ஆறாவது கண்ணீர், ஆத்துமாக்களுக்காக விடுகிற கண்ணீர். ஏழாவது கண்ணீர், உன் முகங்களில் இருந்து துடைக்கப்படுகிற கண்ணீர். சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ வேகமா சொல்லிட்டு சொல்லுனா எப்படி சொல்றது பிரதர் அப்படின்றீங்களா? முதலாவது கண்ணீர் என்ன? இரவு முழுவதும் விடுகிற கண்ணீர். இரண்டாவது கண்ணீர் என்ன? விதைக்கப்படுகிற கண்ணீர். மூன்றாவது கண்ணீர் என்ன? அதனால தான் மீட்டிங் வரும்போது ஒரு நோட் புக்கோடு வரணும். இதெல்லாம் நீங்கள் எழுதும்போது பாதி அப்படியே உங்கள் மனசில் பதிஞ்சிடும். மூன்றாவது கண்ணீர் என்ன? Super super. நாலாவது கண்ணீர் என்ன? ஐந்தாவது கண்ணீர் என்ன? ஆறாவது கண்ணீர், ஏழாவது கண்ணீர், உன் முகங்களிலிருந்து துடைக்கப்படுகிற கண்ணீர். சரி, இப்ப கண்ணீர் என்ற செய்தியை நான் சொல்ல போறேன். எப்படி நான் செய்தியை கொடுக்கணும்? ஹா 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 அப்படின்னு சிரிச்சுன்னு கொடுக்கணுமா, இல்ல அழுதுன்னு கொடுக்கணுமா? எவ்வளோ ஆசை பத்தியா உங்களுக்கு? நான் அழணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. சரி, கண்ணீர்னு செய்தியை சிரிச்சுன்னு எல்லாம் கொடுக்கக்கூடாது, கண்ணீரோடு தான் கொடுக்கணும். சரி, நீங்க சொல்லிட்டீங்க உங்க பதில். நான் சொல்றேன், அதுக்காகவே டிஷ்யூ பேப்பர் வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க, ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஏன்னா கண்ணீரை தொடங்கணும்ல. சரி, நான் கண்ணீரோடு கொடுக்குறேன், ஓகே. கேட்கிறேன், நீ எப்படி கேட்க போற சொல்லுங்க? கண்ணீரோடு கேட்க போறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கத்தரேன் அப்படின்னு, பிரதர் எனக்கு கண்ணீரே வராது, நான் அழுது இல்லை பிரதர் அப்படின்னா எச்ச தொட்டாவது கண்ணில் வச்சுங்க. இருக்கிறீங்களா? ஏன்னா என்ன அழ வச்சுட்டு நீங்க அழாம போகக்கூடாது. பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, இந்த இடத்தை விட்டு போகும்போது இந்த செய்தி கேட்கிற நீ ஒரு சொட்டு கண்ணீராவது உன் கண்களிலிருந்து வரணும். அப்பதான் அது செய்திக்கு வந்து அது ஆசீர்வாதமா இருக்கும். இல்லாட்டி என் பாட்டுக்கு பேசின்னு போனா அது ஒன்றுமே அர்த்தம் இல்லாத இருக்கும். சரி.